அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா, பங்குனி உத்திரம், பங்குனி உத்திரத்தால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் விரத முறைகள், அதனால் ஏற்படும் பலன்கள் எல்லாம் பார்க்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். பங்குனி உத்திரம்னாவே முருகனுக்கு மிக மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் எல்லா மாதத்திலும் உத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திரம் நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் முருகப்பெருமானை மனமுருகி வேண்டினால் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். எப்படி விரதம் இருக்கலாம்? அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி பூ, வெற்றிலை, பழம் வைத்து நெய்வேத்தியமாக பால், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அல்லது கற்கண்டு வைத்து சாமி கும்பிட்டு விரதத்தை ஆரம்பிக்கலாம். என்னால் முடியும் என்பவர்கள் காலை மாலை என இரண்டு பொழுதும் விரதம் இருந்து மாலை 6 மணிக்கு மேல் படையல் போட்டு விரதத்தை முடிக்கலாம். என்னால் இரண்டு வேளையும் இருக்க முடியாது என்பவர்கள் ஒரு பொழுது மட்டும் விரதம் இருக்கலாம். இந்த உத்திர நாளில் வீட்டில் கந்த சஷ்டி கவசம் அல்லது கந்தகுரு கவசம் ஒலிக்க விடலாம். முடிந்தவரை முருகர் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்வது மிக மிகவும் நல்லது. இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி பால் குடம் எடுப்பது, காவடி எடுப்பது, அபிஷேகம் செய்வது, அலகு குத்துதல், தீ மிதித்தல் போன்ற மற்றும் சிறப்பு வாய்ந்த தேர் இழுப்பது போன்றவை சிறப்பாக நடக்கும். இந்த நாளில் முருகனுக்கு விரதமிருந்து வழிபடுவதால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், ஆரோக்கியம் கிட்டும், வேலை குடும்ப பிரச்சனை நீங்கி வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும், நினைத்த காரியம் நிறைவேறும், எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். இந்த பங்குனி உத்திரம் நாளில் முருகப்பெருமானை மனதார வேண்டி கொண்டால் நம் கேட்ட வரம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த உத்திர நாளில் விரத முறைகளை கடைபிடித்து நன்மைகளை நாம் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் VANOVIYAM சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.